ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த கான்சர்ட் இப்படி இருக்குங்கிறத ஒரு ரெண்டு இரண்டு மாதங்களா அது போக மலேசியா என்னோட கான்சர்ட்டுக்கு வந்திருந்தாங்க அவங்க. ஸோ அங்கே இருக்கிற இதை பார்த்தாங்க, அங்கே என்ன சேலஞ்சஸ், எங்கள் கான்சர்ட் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக ஒரு இந்த கான்சர்ட் இப்படி இருக்குங்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். அண்ட் இதுக்கான முதல் ஜென்ரல் ரூல் என்னன்னா, மூணு மணி நேரம் ஃபுல்லாக டான்ஸு, பாட்டு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், நான் ஸ்டாப்பாக வைப்பில் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிந்தவரை கொஞ்சம் ஏரியான க்ளோத்ஸ் போட்டுவாங்க. ஜென்ரலாக கான்சர்ட்டுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வர மாதிரி வர வைப்பில் என் கான்சர்ட்டுக்கு வராதிங்க, அது ரொம்ப ஸ்டஃபி ஆகிடும். ஏன்னா வந்து ஃபுல்லாக நீங்கள் ஆடிட்டு இருக்க போகிறீங்க, பாடிட்டு இருக்க போகிறீங்க. ஸோ அதனால வந்து முடிந்தவரை ஏரியான க்ளோத்ஸ், ட்ராக் பேண்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபுல்லாக ஸ்போர்ட்டிங் வைப்லேயே வந்துருங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அத்லெட்டிக்ஸ் தான் அது. ஸோ நானும் ஃபுல் ரன்னிங்கில் இருப்பேன், நீங்களும் அதுக்கு மேலே வைப்பில் இருப்பீங்க. உங்கள் வைப்பில் தான் நான் ஃபங்க்ஷன் ஆவேன். அண்ட் இந்த கான்சர்ட் வந்து ஜென்ரலாக ஒரு இப்படி ஒரு ட்ராக் லிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும். இவங்க அதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க மலேசியாவில். ட்ராக் லிஸ்ட்லாம் கிடையாது, band back to old school days, ஒரு பேண்டு, டிஜே அண்ட் நான், and with the flow concert போயிட்டே இருக்கும். நீங்கள் என்ன வைபாக வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னும் வைப் ஆவேன். அண்ட் திடீர்னு கட் பண்ணுவோம், ரிப்பீட் வருவோம். And no gen no plus ones in Hip Hop Tamizha concerts, plus one tracks இருக்காது. எல்லாமே ம எல்லாமே பீட் கூட லைவ் பேண்டு தான். ஸோ அதனால பாட்டு எப்படி வேணால் மாறி வரும், எப்படி வரும். ஸோ நீங்களும் ரெடியாக இருக்கணும். நீங்கள் கொடுக்குற வைப் வச்சு தான் நான் கொடுப்பேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஏரியான க்ளோத்ஸ் போட்டு, நல்ல ப்ரீதபிள் க்ளோத்ஸோட காட்டன் ப்ரிஃபரபிளி போட்டு வந்துடுங்க. Let's have a great vibe. And முடிந்தவரை இப்போ நேற்று பார்த்ததுல ஒவ்வொரு செக்ஷன்லேயுமே ஒரு வாட்டர் பாட்டில். ஏன்னா மலேசியாவில் வந்து அது ரொம்ப ஃபீல் பண்ணோம். Not in a bad இது என்னன்னா டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இந்த மாதிரி ஷோஸில். ஸோ முடிந்தவரை ஒவ்வொரு பிளாக்லேயுமே வாட்டர் கவுண்டர்ஸ் வச்சுருக்கோம். அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து, ஏன்னா இது ஒரு ஒரு பிஸ்னஸ், ஸோ நான் அங்கே கை வைக்க முடியாது. பட் அவங்கக்கிட்ட என்ன ரிக்வஸ்ட் வச்சுன்னா வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் எக்ஸார்பிட்டன்ட் ரேட்டில், ஏன்னா கான்சர்ட்டுன்னு வரப்போ அது லாஜிஸ்டிக் செலவு அதெல்லாம் இருக்கும். ஸோ வாட்டர் பாட்டில்ஸ் வந்து முடிந்த அளவு தரமான விலையில், சரியான விலையில் அவங்க ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். ஏன்னா my I don't want my fans to be dehydrated. வரவங்க ஃபுல் என்ஜாய்மெண்ட்ல இருக்கணுங்கிறது என்னோட இது. அந்த ரிக்வஸ்ட்டும், ஏன்னா அவங்க இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கான்சர்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி ரிக்வஸ்ட் இவங்க ஏற்றுக்கிட்டு இந்த கான்சர்ட்டை ஏற்ற மாதிரி அவங்க அதை செட் பண்ணுறது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நேற்று ஃபுல்லாக வந்து எல்லாம் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் இதையும் காமிச்சாங்க. இங்கே பார்க் பண்ணி இவ்வளோ தூரம் நடந்து வந்து, நாங்கள் நேற்று அதை நடந்தெல்லாம் பார்த்தோம், இவ்வளோ தூரம் நடந்து வந்து இங்கே க்ரௌட் ஆகிடக்கூடாது. ஸோ வர உங்களுக்கு ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறது. ஃபிஃப்டி பர்சன்ட் என் பர்ஃபார்மன்ஸ்னால் மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களோட கம்ஃபர்டபிலிட்டியில தான் இருக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப ப்ராப்பராக என்ஷூர் பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தவரை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு பேருமே வந்து த்ரூ அவுட் அதில் ரொம்ப இதாக இருக்காங்க, ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க. So I think I hope இந்த கான்செர்ட் வந்து ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கேருந்து ஆரம்பித்தேன், ஒரு குட்டி குட்டி காலேஜ் ஸ்டேஜாக அப்படி தான் ஆரம்பித்தேன் என்னோட பயணத்தை. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பவும் அதான் ரிட்டர்ன் ஆஃப் the dragon. கிட்டத்தட்ட ஒரு டெக்கேட் ஆயிடுச்சு. திரும்பவும் இந்த என்னோட கான்செர்ட் வந்து இவர் கான்செர்ட் எப்போ பண்ணுவீங்க, கான்செர்ட்டே பண்ணது இல்லையா அப்படிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. பட் என்னைய ஹிப்ஹாப் தமிழாவை முதல் ஆல்பம்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கவங்களுக்கு தெரியும், நாங்கள் கான்சர்ட்ஸ்லேருந்து தான் வந்தோம். அந்த டைமில் நாங்களே ஒரு ஷோ கிரியேட் பண்ணி, நாங்களே டிக்கெட் விற்று, நாங்களே மர்ச்சன்டைஸ் அடிச்சு, நாங்களே விற்று, அப்படி தான் ஹிப்ஹாப் தமிழா வளர்ந்துச்சு.